Hello viewers, welcome to Kalai Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி 30 சென்ட்டு தென்னந்தோப்போட வீட்டோட சேலுக்கு வந்திருக்குங்க. ஒரு அழகான ஃபார்ம் லேண்ட் வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி Pollachi to coimbatore main ரோட்டில், மெயின் ரோட்லேருந்து மேற்கு சைடு வந்தால் ஒரு 3 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தால் அந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆகிடலாங்க. சூலக்கல் லொக்கேஷன், சூலக்கல் மாரியம்மன் கோயில் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. சூலக்கல் லொக்கேஷன்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு அமைஞ்சிருக்குங்க. அருமையான லொக்கேஷனில் 30 சென்ட்டுங்க. ஒரு சின்ன வீட்டோட உங்களுக்கு வந்திருக்கு. நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் ஒரு 25 சென்ட்டு, 30 சென்ட்டு, ஒரு 40 சென்ட் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் உங்களுக்கு விசிட்டிங் வந்திருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி 30 சென்ட்டு உங்களுக்கு வந்திருக்கு. நீங்கள் லேண்டு வந்து சூப்பராக இருக்குங்க. ஒரு அருமையான செம்மண் பூமி. டோட்டலாக வந்து ஒரு 3 ஏக்கருங்க. அதில் வந்து 30 சென்ட் பிரித்து கொடுக்குறாங்க. லேண்டு வந்து ரோட்லேருந்து ரெண்டாவது காடு. ரெண்டாவது காடுனாலும் உங்களுக்கு தடவழி நல்லா இருக்குங்க, நீட்டாக இருக்கும். லேண்டு வந்து இந்த லேண்டு பக்கமே உங்களுக்கு நிறைய வீடுகள் இருக்குது. நல்லா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஒரு சேஃப்டியான ஏரியாவில் நம்ம ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. மெயின் ஊருக்கு பக்கம் வந்திருக்குங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு மெயின் ரோடுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணி வரணும்னா ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம வந்துடலாங்க. அந்த மாதிரி மெயின் ஏரியாவில் நமக்கு வந்திருக்குங்க. கோவில்பாளையம் பக்கத்துலேயே வந்துருங்க. கோவில்பாளையத்துலேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்து அந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாம். கோவில்பாளையத்தில் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, ஹாஸ்பிட்டல் எல்லா பொருளும் நமக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு மெயின் ஏரியாவில் நமக்கு பக்கமாக வந்திருக்கு. ஸோ நீங்கள் வாங்கி நம்ம இன்வெஸ்ட் பண்ணினீங்க இங்கேயே வேணாலும் குடி வரலாங்க. அவ்வளோ சூப்பரான ப்ராப்பர்ட்டி. வீடு வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து நம்ம வேலை செய்யணும். அதாவது நீங்கள் முன்னாடி வந்து கூலிங் ஷீட் போட்டு நம்ம என்ன வேணால் பண்ணிக்கலாம். லேண்டு வந்து நேரில் பாருங்கள், கண்டிப்பாக லேண்டு பிடிக்கும். லேண்டை பார்க்குறக்கு விசிட்டிங் வரணும்னா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நேரில் பார்த்து லேண்டு பிடிச்சுன்னா கண்டிப்பாக பேசி கொடுக்கலாம். இதே மாதிரி ப்ராப்பர்ட்டி வேணும்னா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் புக் பண்ணிவிட்டு கால் பண்ணிவிட்டு வாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வாங்கி தரோம் கண்டிப்பாக. Thank you.